வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா thirty third sub junior national games கேர்ள்ஸுக்கான கபடி மேட்ச்ல இன்னைக்கு ப்ரீ குவார்டர் ஃபைனல்ஸ்ல தமிழ்நாடு டீமும் பீகார் டீமும் மேட்ச் வந்து ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மேட்சோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த மேட்ச் எப்படி இருந்துச்சு நான் வந்து வீடியோ போறதுக்கு முன்னாடியே சொல்லேன். Tamil Nadu versus Bihar pre quarter finals வேற மாதிரியான மேட்சா இருந்துச்சு. ஸோ இந்த மேட்சை பத்தி சின்னதாக பார்த்துடலாம். அதே போல உங்களுக்காக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை வந்து கொண்டு வந்திருக்கேன். என்ன ஃபேக்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிகேல அதிக முறை ஆல் அவுட் ஆன டீம் யார் அப்படின்னு கேட்டால் ஓரளவு கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனா பிகேல மற்ற டீம்ஸை அதிக முறை ஆல் அவுட் ஆக்குன டீம் யார் அப்படின்னு கேட்டா உங்களுக்கு தெரியுமா? அதையும் இந்த வீடியோல கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்கலாம், ஓகேங்களா? அதே போல உங்ககிட்ட ரொம்ப முக்கியமான கபடி விஷயத்தை பத்தி ஒன்று பேசணும். ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்க போறோம். ஸோ இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துக்கோங்க. அதே போல உங்களுக்காக டெய்லியும் கபடி அப்டேட்ஸை தேடி கண்டுபிடிச்சு உங்களுக்கு அப்டேட் பண்ற நம்ம ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். Thirty third sub junior national கேம்ஸோட pre quarter ஃபைனல்ஸ்ல இன்னைக்கு தமிழ்நாடு டீமும் பீகார் டீமும் மோதினாங்க. ஸோ இந்த மேட்ச் வந்து வெறித்தனமா இருந்துச்சுங்க. மற்ற மேட்சை கம்பேர் பண்ணும்போது வெறித்தனமா இருந்துச்சு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், அதை தாண்டி நான் எந்த ஒரு ஸ்பாய்லரும் சொல்ல போறதில்ல. இந்த மேட்ச்ல தமிழ்நாடு டீம் வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஆனா எப்படி ஜெயிச்சாங்க, எதனால ஜெயிச்சாங்க, யாரால ஜெயிச்சாங்க அப்படிங்கறதெல்லாம் நீங்க மேட்சை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த மேட்சோட லிங்கை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட கிரைம் த்ரில்லர் படம் பார்த்தது போலே வெறித்தனமா இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மேட்ச்ல வந்து தமிழ்நாடு டீமுக்காக கார்த்திகேயா அப்படிங்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட பத்து பாயிண்ட்ஸ் வந்து எடுத்தாங்க. ரைடிங்லயும் டிஃபென்ஸ்லயும் சேர்த்து சொல்றேன். ஸோ ஆல்ரவுண்டடா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க டீமுக்கு. ஸோ இந்த மேட்சை இன் தமிழ்நாடு ஜெயிக்கிறதுக்கு அவங்க வந்து ஒரு முக்கிய காரணம், முக்கியமான ரோல் வந்து பிளே பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதே போல ரைடிங்கை பொறுத்தளவு தீபிகா அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து சூப்பராக பிளே பண்ணாங்க. அதை தாண்டி மற்ற எல்லா பிளேயர்ஸும் ஓரளவு கான்ஸ்டன்டா பிளே பண்ணாங்க. அதாவது ஈக்குவலா பங்களிப்பு வந்து கொடுத்தாங்க. முக்கியமா தமிழ்நாடு டீமோட காம்பினேஷன் டேக்கிள்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்ல டிஃபென்ஸ் வந்து ரொம்பவே கை கொடுத்துச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ரைடிங்கை விட டிஃபென்ஸ் வந்து இந்த மேட்ச்ல தமிழ்நாடு டீமுக்கு வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்க மேட்சை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியரா தெரியும். ஸோ மேட்சை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அடுத்ததா பிகேல பத்தின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை தான் பார்க்க போறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது தான். பிகேல இது வரைக்கும் அதிக முறை ஆல் அவுட் ஆன டீம் நீங்க வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருமே கரெக்டா கெஸ் பண்ணிருப்பீங்க. தெலுங்கு டைட்டன்ஸ் டீம் தான் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது முறை ஆல் அவுட் வந்து ஆயிருக்காங்க. அதே போல பிகேல அதிக முறை ஆல் அவுட் ஆக்குன ஆப்போசிட் டீமை ஆல் அவுட் ஆக்குன டீம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாட்னா பைரேட்ஸ். கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாட்டி ஆப்போசிட் டீமை வந்து ஓவராலா ஆல் அவுட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஓவரால் எல்லா பிகேஎல் சீசனையும் சேர்த்து வச்சு நான் இந்த ரிசல்ட்டை வந்து சொல்றேன். உங்க எல்லாருக்கும் கபடியை பத்தி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்தியன் பிரீமியர் லீக் ஐபிஎல் நடக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் டிஎன்பிஎல் அப்படிங்கிற மாதிரி ஒரு டோர்னமெண்ட் வந்து நடக்குது. ஸோ இந்த டோர்னமெண்ட்ல நிறைய கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்க திறமையை அதில் ப்ரூவ் பண்றனால நிறைய பேர் வந்து டேரக்டா ஐபிஎல் டீம் மூலமா ஏலத்துல வந்து எடுக்கிறாங்க. ஸோ நிறைய தமிழ் டேலண்ட்ஸை வந்து இந்த டோர்னமெண்ட் மூலமா, அதாவது டிஎன்பிஎல் மூலமா ஐடென்டிஃபை பண்ணி ஐபிஎல் வந்து ப்ளே பண்றாங்க. அதே போல பிகேஎல் ப்ளே பண்றதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இன்னொரு பெரிய கபடி டோர்னமெண்ட் நடத்துனீங்க அப்படின்னா அதன் மூலமா நிறைய இளம் வீரர்கள் வந்து தெரிவாங்க. அதன் மூலமா டைரக்டா பிகேஎல் டீம்ஸ் வந்து நிறைய தமிழ் வீரர்களை வந்து எடுக்க முடியும். அதாவது தமிழ்நாட்டில் வந்து நிறைய திறமை வாய்ந்த வீரர்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்களெல்லாம் ப்ரூவ் பண்றதுக்காகவும் நிறைய இளம் வீரர்கள் வந்து இந்த டோர்னமெண்ட்ல ப்ளே பண்றது மூலமா நம்ம வந்து நிறைய டேலண்ட்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். டைரக்டா பிகேஎல் டீம்ஸ் கூட அவங்கள ஏலத்தை வந்து எடுக்கலாம். எப்படி கிரிக்கெட்டுக்கு டிஎன்பிஎல் அப்படிங்கிற மாதிரி ஒரு டோர்னமெண்ட் இருக்கோ அதே போல தமிழ்நாட்டில் கபடிக்கு ஒரு டோர்னமெண்ட் கொண்டு வந்தாங்க அப்படின்னா நிறைய இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அவங்க வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்தினாங்க அப்படின்னா அவங்க பிகேலுக்காகவும் ப்ளே பண்ணலாம். பிகேலேருந்து டேரெக்டாக இந்தியன் டீமுக்கும் போகலாம். நம்ம வந்து இப்போ பிகேல வந்து அதிகமான தமிழ் பிளேயர்ஸ் வந்து ப்ளே பண்றது இல்லை. இல்லைன்னா ஒரு பவன் ஷெராவத் போலியோ பர்தீப் நர்வால் போலியோ பெரிய பெரிய பிளேயர்ஸ் வந்து தமிழ்நாட்டில இருந்து போகல அப்படிங்கிற மாதிரி நம்ம நிறைய வருத்தப்படுறோம் இல்லையா? இந்த மாதிரி டோர்னமெண்ட் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நிறைய தமிழ் பிளேயர்ஸ்க்கு வாய்ப்பு கிடைக்கும். அதுல இருந்து கண்டிப்பா யாரோ ஒருத்தர் பெரிய ஸ்டார் பர்தீப் நர்வால், நவீன் குமார் போல பெருசா பேசப்படுவாங்க. இந்தியன் டீமுக்கு நிறைய அதிகபட்சமான தமிழ் பிளேயர்ஸ் வந்து போறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி டோர்னமெண்ட்ஸ் நடத்தினா ரொம்பவே நல்லா இருக்கும். இதை வந்து ஏற்கனவே உத்தரப்பிரதேஷ்ல வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? உத்தரப்பிரதேஷ் கபடி லீக் அப்படிங்கிற மாதிரி, அதாவது கே செவன் லீக் அப்படிங்கிற மாதிரி ஒரு டோர்னமெண்ட் வந்து இனிமே ஆரம்பிக்க போறாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த டோர்னமெண்ட்ல ஒரு சில கபடி பிளேயர்ஸ் பிகேஎல் பிளேயர்ஸ் வந்து ப்ளே பண்ண போறாங்க. யாரெல்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நரேந்தர் கண்டோலா, பிரதீக் தையா, ஆஷு மாலிக், கிருஷன் துல் எக்ஸட்ரா இன்னும் ஒரு சில பிளேயர்ஸ்லாம் ப்ளே பண்ண போறாங்க. ஸோ அதனால தான் சொல்றேன். ஸோ அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதே போல நம்மளும் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நிறைய இளம் வீரர்கள் வந்து இதன் மூலமா கண்டுபிடிக்கப்படுவாங்க.